ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சத்தான ராகி பூரண கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு பவுலில் ஒரு கப் ராகி மாவு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி நல்லா கொதிக்க வைக்கணுங்க, அப்போ தாங்க நல்லாயிருக்கும். பச்சை தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க, ஒரு ஸ்பூன் அளவில். இப்போ சுட வச்ச தண்ணியை மாவில் ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா வீடியோலாம் ஒழுங்காகவே போடலைங்க. கொஞ்சம் தோட்ட வேலைகள்லாம் நிறையா இருந்துச்சுங்க. தோட்டம் ஃபுல்லுமே களை செடிகள்லாம் நிறையா இருந்துச்சுங்க. நம்ம தோட்டத்தில் பாதி க்ளீன் பண்ணியாச்சுங்க. இன்னும் பாதி க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குங்க. பாருங்கள், மாவு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம வந்து பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். பூரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பாகெல்லாம் எதுவும் காய்ச்ச வேண்டியது இல்லைங்க. டக்குன்னு பூரணம் செஞ்சிடலாங்க. தேங்காய் ஒரு கப் எடுத்துருக்கேங்க. அதில் நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நாட்டு சர்க்கரை பார்த்தீங்கன்னா நல்லா சத்தானதும் கூடங்க. இப்போ நம்ம தேங்காய்க்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், அப்படியே பூரணம் மாதிரியே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பூரணம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டையை செஞ்சுக்கலாங்க. ஒரு உருண்டை மாவு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கையில் தட்டிட்டு நம்ம கொழுக்கட்டை செய்கிற மாதிரி செஞ்சுக்கலாங்க. இப்போ பூரணத்தை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு கொழுக்கட்டை செய்ய வரல அப்படின்னா வாழை இலையில் வச்சு கூட செஞ்சுக்கலாங்க. அதையும் நான் செஞ்சு காமிக்கிறேன். வாழை இலையில் கொஞ்சமாக நெய் அல்லது ஆயில் சேர்த்துட்டு ஒரு உருண்டை மாவு எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா தட்டிக்கணுங்க. இப்போ நடுவில் கொஞ்சமாக பூரணத்தை எடுத்து வச்சுட்டு வாழை இலையை மடக்கிக்கலாம். இந்த மாதிரி மடக்கிட்டு மேலே அமுக்கி விடணுங்க. பாருங்கள், நல்லா கொழுக்கட்டை ஷேப்பில் வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஓரங்களை இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கலாங்க. பாருங்கள், சூப்பரான ஒரு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. கொழுக்கட்டை செய்ய தெரியாதவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு அவிச்சிக்கலாங்க. கேழ்வரகுல இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ராகி மாவுலாம் பார்த்தீங்கன்னா நிறைய சத்து இருக்குங்க. இந்த மாவை நம்ம கடைகளில் வாங்குறதை விட நம்ம கேப்பாயாவே வாங்கி நம்ம அரைச்சி வச்சுக்கலாங்க. இந்த ராகி மாவில் நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாங்க. பாருங்கள், கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சத்தான ராகி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ராகி கொழுக்கட்டையை பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சுங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
இது வந்து நான் வீட்டில் அரைச்ச மாவு தாங்க. கடையில் வாங்குகிற மாவு பார்த்திங்கன்னா நிறைய கலப்படம் பண்ணியிருப்பாங்க. நம்ம வீட்டில் அரைச்ச மாவுங்கிறனால நல்லா வாசமாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நன்றி.